கலைச்சொற்கள். பேரழிவு அப்படின்னா டெவஸ்டேஷன் அல்லது ஹவோக். பேரழிவு டெவஸ்டேஷன் அல்லது ஹவோக். போர் நாட்டம்னா பெலிஜரண்ட். போர் நாட்டம் பெலிஜரண்ட். மீண்டெழுகிற அப்படின்னா ரீசர்ஜென்ட். மீண்டெழுகிற அப்படின்னா ரீசர்ஜென்ட். இழப்பீடுகள் அப்படின்னா ரெப்பரேஷன்ஸ். இழப்பீடுகள் அப்படின்னா ரெப்பரேஷன்ஸ். போர் தளவாடங்கள் அப்படின்னா ஆர்மமெண்ட்ஸ். போர் தளவாடங்கள் ஆர்மமெண்ட்ஸ். கட்டாய இராணுவ சேவைக்கு அழைக்கப்பட்ட அப்படின்னா கான்ஸ்கிரிப்டட். கட்டாய இராணுவ சேவைக்கு அழைக்கப்பட்ட அப்படின்னா கான்ஸ்கிரிப்டட். வதைத்து கொள்ளுதல் அப்படின்னா ஸ்லாட்டர். வதைத்து கொள்ளுதல்னா ஸ்லாட்டர். பல்கி பெருகுதல் அப்படின்னா ப்ரோலைஃபரேஷன். பல்கி பெருகுதல் அப்படின்னா ப்ரோலைஃபரேஷன். குடிசை தொகுதினா கெட்டோஸ். குடிசை தொகுதி கெட்டோஸ். மறுப்பானை அல்லது எதிர்வாக்குனா வெட்டோ. மறுப்பானை அல்லது எதிர்வாக்கு வெட்டோ. வரம்பு அல்லது எல்லைனா ஆம்பிட். வரம்பு அல்லது எல்லை ஆம்பிட். மீளா துயரம் அப்படின்னா ஸ்கர்ஜ். மீளா துயரம்னா ஸ்கர்ஜ். கடுமையான அப்படின்னா ஸ்ட்ரிங்கண்ட். கடுமையானன்னா ஸ்ட்ரிங்கண்ட்.